வணக்கம், Dr.Ananthi Prabha Velumani. இன்னைக்கு நம்ம இந்த ஜென்ரேஷன்ல, அதாவது இந்த காலத்துல வெதர் சரியில்லை இல்லையா? மழை பெஞ்சிட்டு இருக்கு, குளிரா இருக்கு, ரொம்ப கூலிங்கா இருக்கு. மழை அதிகமா பெஞ்சிட்டே இருக்கிறதுனால, கிளைமேட் சேஞ்ச் ஆறதுனால அதிகமா சளி இருக்கு. ஏன்னா ஏற்கனவே சளி இருக்கிறவங்களா இருக்கட்டும், சைனஸ் இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஒவ்வாமையினால அடுக்கு தும்மல் போடுறவங்களா இருக்கட்டும், அல்லது ஆஸ்துமால வீசிங்கால கஷ்டப்படுறவங்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே வீட்டிலேயே இருந்து அந்த நுரையீரல் சளியை, அந்த ரூட்டை எல்லாத்துலயும் சளியை வந்து வெளியே அகற்றுவதற்கு சின்ன டிப்ஸ் வீட்டுல இருந்தே என்ன பண்ணணும் அப்படின்னா, வெற்றிலை சாறு 5 ml, அதுல இஞ்சி சாறு 5 ml, இதோட சரி அளவுல எடுத்துக்கிட்டு அதுல கொஞ்சமா தேன் கலந்து தினமும் அவங்க வந்து ஒரு 10 ml குடிச்சிட்டு இருக்காங்க. காலையில எந்திரிச்ச உடனே குடிச்சிட்டு வெது வெதுன்னு தண்ணி குடிச்சிட்டாங்க அப்படின்னா, இதை குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு நீங்க எதுவுமே சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த நுரையீரல்ல மட்டும் இல்லைங்க, உங்களுடைய சுவாச மண்டலங்கள்ல எந்த பகுதிகளில் சளி இருந்தாலும் அதை நல்ல மோஷன் வழியா வெளியே எடுத்துரும். இந்த வெற்றிலையில உள்ள அமிலத்தன்மையும், வெற்றிலையில உள்ள ஒரு நல்ல கண்டென்ட் இருக்கு, இதுவும் இஞ்சியில உள்ள பொருட்களும் உங்களுடைய கோழையை முற்றிலும் எங்கெல்லாம் சளி இருக்கோ அதை முற்றிலும் வெளியே அனுப்பிட்டு உங்களோட ரூட் கிளியர் ஆயிரும். அதனால வீசிங் குறைஞ்சிரும், சைனஸால ஏற்படக்கூடிய சளி குறைஞ்சிரும். அலர்ஜி, சிலருக்கு காலையில எந்திரிச்சோன்னா அடுக்கு தும்மல் இருக்குன்னா அந்த தும்மலும் நல்லா கண்ட்ரோல் ஆயிரும். இதை வந்து டெய்லி காலையில எடுத்துட்டு வாங்க. ஒரு 40 நாள் தொடர்ந்து எடுங்க, வெண்ணி குடிச்சிட்டு வாங்க. இது கண்டிப்பாக 100% இந்த ஆஸ்துமா, சைனஸ், ஒவ்வாமையினால் ஏற்படக்கூடிய சளி தொல்லைகள் முற்றிலும் சரியாயிரும்.